ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி எந்த மாதிரி கைத்தொழில் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பெண்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே தாராளமாக அந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம். இது வந்து ரொம்ப பெரிய இதெல்லாம் இல்லை, நம்ம நார்மலாக இட்லி பொடி பண்ணி விற்கலாம் வீட்டில் இருந்துக்கிட்டே, ஓகேங்களா? இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னென்னா உளுந்து ப்ளஸ் கடலைப்பருப்பு தேவைப்படும், அப்புறம் பட்டை மிளகா, கருவேப்பிலை, இந்த மா பெருங்காயம், உப்பு, ஒரு அஞ்சாறு இன்க்ரீடியன்ஸ் தான் தேவைப்படும். இதை வச்சு தாராளமாக இதை நீங்கள் எடுத்து பண்ணலாம். இதில் வந்து வீட்டில் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பண்ணிவிட்டு அதை வந்து பக்கத்தில் இருக்க கடையில் சேல்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக மிக்சிலேயே அரைச்சி பண்ணலாம். அப்படி சப்போஸ் இல்லை எனக்கு மிக்சியில் அரைச்சி பண்ணுறது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றவங்க உங்களுக்கு தேவையானது ஒரு ஒரு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரையும் வாங்கி நீங்கள் இதை வந்து வறுத்து பக்கத்தில் இருக்க ரைஸ் மில் இருக்கும் பார்த்தீங்களா, மிளகா பொடி இதெல்லாம் அரைப்போம்ல, அந்த ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிங்கன்னா தாராளமாக அரைச்சி தந்துடுவாங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் நூறு கிராம்லேருந்து ஐம்பது கிராம், இரநூறு கிராம், ஐம்பது, நூறு, இரநூறு இந்த மாதிரி மூணு ரேட்டில் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி நீங்களே இதை வந்து பக்கத்தில் இருக்க மளிகை கடைகளில் சேல்ஸ் பண்ணலாம். தாராளமாக இட்லி பொடி வந்து ஓடும். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு ஒவ்வொருத்தவங்க சட்னி பண்ண முடியாது குழந்தைங்களுக்கு, சப்போஸ் அவங்க ஸ்கூல் குழந்தைங்களுக்கு பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த இட்லி பொடியை வாங்கி மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட்றாங்க. ஒரு சில குழந்தைகள் வந்து என்ன பண்ணுங்கன்னா இட்லி பொடி தான் கேட்குங்க. அப்படின்றப்போ அவங்களுக்கு வந்து இதை தான் வாங்கி கொடுத்தாகணும். அதனால் இந்த பொடியை கண்டிப்பாக வாங்கதே செய்வாங்க. பெரியவங்களுமே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சட்னி அரைக்க சங்கடப்பட்டுக்கிட்டு இதை வாங்குவாங்க. பேச்சுலர் பசங்க தாராளமாக இதை என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு தோசையை ஊற்றிட்டு ஒரு பொடியை வாங்கி நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுலர் பசங்க நிறைய அதை வாங்குவாங்க. ஸோ இதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக முடியும். எதுவுமே ஸ்டார்டிங் வந்து கஷ்டம்தான். நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிட்டோம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கே வழி தன்னால் கிடச்சிரும். எதையுமே விடாதுங்க, முடிஞ்சளவு ட்ரை பண்ணி பாருங்கள். முடியலைன்னா விட்டுருங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக இதுவுமே ஒரு வருமானம் ஈட்டி தரக்கூடிய பிஸ்னஸாக தான் இருக்கும். இதில் வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்க நீங்கள் கொஞ்சம் உப்பு, கல் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுங்க. ப்ளஸ் பெருங்காயம் இதை போட்டிங்கன்னா இது தாராளமாக கெட்டு போகாமல் இருக்கும். இதில் கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு போடுறதுனால குழந்தைங்களுக்கு வயிறு வலி வராமல் இருக்கிறதுக்காண்டி அந்த பெருங்காயம்லாம் போடுறோம். Thank you for வாட்சிங். இந்த பிஸ்னஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.